Hello hi, Rani's Kitchen Tamil நேயர்களே, இன்றைக்கி நம்ம டின்னர் தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா மைதாவில் புரோட்டா போட போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Who and all not subscribe to Rani's Kitchen, subscribe immediately.
இப்போ நம்ம புரோட்டா மாவு பிசைகிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ புரோட்டா மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீனி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை சோடாப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ கிளறியாச்சு. ரெண்டு முட்டையை நான் அதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ உடச்சி ஊற்றியாச்சு. அதையும் நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நான் அரை கப் பால் எடுத்திருக்கேன். அதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்க போகிறேன். பால் முட்டையெல்லாம் சேர்ந்ததாங்க நல்லா சாஃப்டாக வரும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்ல மாவை பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லாவே வந்துட்டுருக்கு. இப்போ நான் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ நல்லாவே வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நான் வெள்ளை துணியில் நல்லா தண்ணியை நனைச்சிட்டு நான் அதில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்த்துட்டு இப்போ எடுத்தாச்சு. நம்ம லைட்டாக பிசைஞ்சு விட்டு நம்ம உருண்டை போட்டுக்கலாம். இப்போ தான் நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன் இந்த மாவை. அப்போ தாங்க உருண்டை பிடிக்க வசதியாக இருக்கும். இப்போ நம்ம நமக்கு தேவையான அளவு பெருசு சின்னதாக நம்ம உருண்டை நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் இந்த சைஸ் உருண்டை பிடிச்சிருக்கேன்.
இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. நான் எண்ணெயை அதில் லைட்டாக சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நம்ம இப்போ புரோட்டா மாவை தேய்ச்சி நம்ம வளர்த்துக்கலாம். இப்போ நல்லா லேசாக நம்ம தேய்ச்சிக்குவோம். இப்போ நல்லாவே வளர்த்தாச்சு. நம்ம ஓரம்லாம் நல்லா இது பண்ணியாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்குவோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை வரும். இப்போ நம்ம அந்த உருண்டையை எடுத்து அழகாக சைஸாக தேய்ச்சிக்குவோம். இந்த மாதிரி. இப்போ நம்ம தோசைக்கல்லில் லைட்டாக ஆயில் ஊற்றி இந்த புரோட்டாவை நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம அதை வேக விடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் திருப்பி போட்டுக்குவோம். கொஞ்சம் மெதுவாகவே வச்சு நம்ம பண்ணாக்கா நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், அழகாக வந்திருக்கு புரோட்டா. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா ரெண்டு கையாலையும் நல்லா அடிச்சுட்டு புரோட்டாவுக்கு பொடி குழம்பு தாளியானா எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். Okay, bye.